அனைவருக்கும் வணக்கம். பாகிஸ்தான் தன் நாட்டு மக்கள் மீதே எட்டு குண்டுகளை வீசி கிட்டத்தட்ட முப்பது பேர் அதனால் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். அவர்கள் பயங்கரவாதிகள் இங்கே இருப்பதாக நினைத்து கொண்டு குண்டு வீசியதில் கொல்லப்பட்டவர்கள் அனைவருமே பொதுமக்கள். பாகிஸ்தானில் என்ன நடந்தது என்றால், கடந்த திங்கட்கிழமை அதிகாலை ரெண்டு மணிக்கு பாகிஸ்தானின் வடக்குப்புறம் உள்ள எல்லை மாநிலமான கைபர் பக்துன்வா என்ற ஒரு மாகாணம் இருக்கிறது. அந்த மாகாணத்தில் தஹ்ரீக் இ தலிபான் பாகிஸ்தான் டிடிபி என்ற ஒரு பயங்கரவாத அமைப்பானது பாகிஸ்தானுக்கு எதிராக செயல்பட்டு வருகிறது. இந்த கைபர் பக்துன்வா என்ற மாகாணத்தை ஆப்கானிஸ்தானுடன் இணைக்க வேண்டும் என்பதிலே அவர்களுடைய முக்கிய குறிக்கோளாக இருக்கிறது. ஏனெனில் இந்த பகுதி மக்கள் பஸ்தூன் இன மக்கள் வகையைச் சேர்ந்தவர்கள். இவர்களும் ஆப்கானிஸ்தான் மக்களும் பஸ்தூன் இன மக்கள் என்று அழைக்கப்படுகிறார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு பாகிஸ்தான் உருவாக முன்பு இந்த பகுதி ஆப்கானிஸ்தான் பகுதியாக இருந்தது. அதன் பிறகு பாகிஸ்தான் தன்னுடன் இணைத்து கொண்டது. அதிலிருந்து இந்த மாகாணத்தில் பிரச்சனை நடந்து கொண்டு வருகிறது. அதேபோல் இந்தியாவுக்கு சொந்தமான கில்ஜிட் பல்டிஸ்தான் மற்றும் ஆக்கிரமிப்பு காஷ்மீர் அதையும் பாகிஸ்தான் தன்வசம் வைத்துள்ளது. அதேபோல பல்ஜிஸ்தானையும் நயவஞ்சகமாக முகமது அலி ஜின்னா காலத்தில் பாகிஸ்தான் இணைத்துக் கொண்டது. அங்கு பலுச்சிஸ்தான் விடுதலை படை பாகிஸ்தானுக்கு எதிராக மிகப்பெரிய தாக்குதல் நடத்தி வருகிறது. அது மட்டுமல்லாமல் சிபெக் என்ற சீனா பாகிஸ்தான் பொருளாதார பாதை அது வழியாக வழி வழியாக செல்வதால் சீனாவின் ஊழியர்கள் மீதும் பலுச்சிஸ்தான் விடுதலை படை தாக்கல் நடத்துகிறது. இந்த பாகிஸ்தானை சுற்றி எங்கும் பயங்கரவாதிகள் இயங்கிக் கொண்டிருக்கிறார்கள். இதை தவிர பாகிஸ்தானுக்குள் லஷ்கர் இ தொய்பா, ஜெய்ஷ் இ முகமது, ஹிஸ்புல் முஜாஹிதீன் மற்றும் ஹக்கானி நெட்வொர்க் என்ற பல்வேறு அமைப்புகள் அங்கே இயங்குகின்றன. இந்த கைபர் பக்துன்வா பகுதியில் இந்த தக்ரிக் இ தலிபான் பாகிஸ்தான் பயங்கரவாதிகள் பதுங்கி இருப்பதாக இவர்களுக்கு பாகிஸ்தானின் உளவுத்துறை தகவல் தந்துள்ளது. அந்த உளவுத்துறையின் தகவலை முழுமையாக நம்பி அவர்கள் திங்கட்கிழமை கா அதிகாலை இரண்டு மணிக்கு சீனாவின் ஜெட் எஃப் நாற்பத்தேழு போர் ஜெட் விமானம் மூலம் எல்எஸ் சிக்ஸ் என்ற பிரிசஷன் கைடட் மிசைலில் எட்டு குண்டுகளை சரமாரியாக வீசியது. அது வீசிய கிராமம் என்பது மாற்றி தாரா என்ற கிராமத்தின் மீது வீசுவதில் மொத்த கிராமமே சீர்குலைந்து தரைமட்டமாகிவிட்டது. அங்கு இந்த தாக்குதலில் பலியானவர்கள் முப்பது பேர்கள், பெரும்பாலும் அவர்கள் சிறுவர்கள், சிறுமிகள், பெண்கள். இதை தவிர படுகாயமுற்றவர்கள் தீவிர சிகிச்சை பிரிவில் இருக்கிறார்கள். அவர்களில் எத்தனை பேர் பலியாவார்கள், உயிரிழப்பார்கள் என்பது இன்று வரை தெரியவில்லை. ஆனால் அந்த இடத்தில் பயங்கரவாதிகள் யாரும் பலியாகவில்லை. அது மட்டுமல்லாமல் அந்த பகுதியில்தான் பயங்கரவாதிகள் வெடிகுண்டு தொழிற்சாலைகளையும் வெடிகுண்டு கிட்டங்களையும் அங்கே வைத்துக்கொண்டு பாகிஸ்தான் தலிபான் பயங்கரவாதிகள் பதுங்கியிருப்பதாக தாக்குதல் நடத்தியதில் அப்பாவி பொதுமக்கள் மீதே, அதாவது பாகிஸ்தான் தன் நாட்டு மக்கள் மீதே விமான போர் விமானங்கள் மூலம் குண்டுகளை தாக்கி அழித்து விட்டதுதான் உண்மை. அதாவது பாகிஸ்தானின் உளவுத்துறை மிகப்பெரிய தோல்வியடைந்துள்ளது. அதேபோல் பாகிஸ்தான் அரசு, பாகிஸ்தான் இராணுவத்திற்கு மிகப்பெரிய தோல்வி. அவர்களால் எதையும் சரியாக கணிக்க முடியவில்லை. அதே நேரத்தில் கைபர் பக்துன்வா மலைப்பகுதியில் பயங்கரவாதிகள் இருப்பிடம் இருக்கிறது என்று அங்கு ஏற்கனவே அவர்கள் தாக்கல் நடத்தியுள்ளனர். அதில் அவர்கள் முப்பத்தோரு பயங்கரவாதிகள் கொல்லப்பட்டதாகவும் அவர்கள் தெரிவித்துள்ளனர். ஆக பாகிஸ்தானில் எந்த மாகாணத்தில் சென்றாலும் சுற்றி பயங்கரவாத நடவடிக்கைகள் தீவிரமாக நடந்து வருகிறது. குறிப்பாக இந்த தஹ்ரீக் இ தலிபான் பாகிஸ்தான் என்பது இந்த கைபர் பக்துன்வாவை ஆப்கானிஸ்தானுடன் இணைக்க வேண்டும் என்பதிலே பாகிஸ்தான் மீது தீவிர தாக்கல் நடத்தி வருகிறது. அவர்கள்தான் பதுங்கியிருக்கிறார் என்று நினைத்துக்கொண்டு பாகிஸ்தான் தன் சொந்த நாட்டு மக்கள் மீதே சீனாவின் ஜெட் எஃப் நாற்பத்தி ஏழு போர் விமானம் மூலம் எல்எஸ் ஆறு ரக எட்டு குண்டுகளை வீசி தாக்குதல் நடத்தியதில் பாகிஸ்தானிய மக்களை முப்பது பேர் பலியானதுதான் அவர்கள் கண்ட பலனை தவிர பயங்கரவாதிகள் அங்கு இல்லாமல் போனது கூட பாகிஸ்தான் உளவுத்துறைக்கோ பாகிஸ்தான் இராணுவத்திற்கோ தெரியவில்லை என்பதே உண்மை.